Hi friends, good evening. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஒரு ரூபாய் நோட்டு, மன்மோகன் சிங் கையெழுத்து போட்ட note, ஏ சீரியல் note. பின்பக்கம் பார்த்தீங்கன்னா 1980வது வருஷம் அச்சிடப்பட்ட note. 1980ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு ரூபாய் நோட்டு, மன்மோகன் சிங் கையெழுத்திட்டுள்ள note. மன்மோகன் சிங் ரிசர்வ் வங்கி ஆளுநராக இருந்தபோது இந்த ஒரு ரூபாய் நோட்டு கையெழுத்திட்டுள்ளார். ஒரு ரூபாய் நோட்டு மட்டும் ஃபினான்ஸ் செக்ரட்டரி மன்மோகன் சிங் கையெழுத்திட்டுள்ளார். ஆர்பிஐ கவர்னராக இருந்தபோது கையெழுத்திட்ட note 1976 டு 1980 வரை. இந்த note 63 நீளம், 97 அகலம். இது போன்ற பணத்தாள்களை அதிக பேர் தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். எப்போவுமே ஒரு ரூபாய் நோட்டுக்கு மதிப்பு அதிகமாகத்தான் இருக்கும். ஒவ்வொருத்தருடைய சிக்னேச்சரை பொறுத்து, கையெழுத்தை பொறுத்து அமௌண்ட்டுகள் மாறுபடும். இந்த ஏ சீரியல் note நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் முந்தைய வருடத்தில் 2500 முதல் 3100 வரை சில வெப்சைட் தளங்களில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. உங்களிடம் இந்த மாதிரி note இருந்தால் coinbazaar.com, ebay.com, indiamart.com, OLX போன்ற வெப்சைட் தளங்களிலெல்லாம் விற்பனை செய்யலாம். மற்றும் நாணயங்கள் கண்காட்சியில் வெளிநாட்டு வியாபாரிகள் இன்னும் அதிகமான விலைக்கு வாங்குவார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு நோட்டுகள் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.